டாக்டர் பால் தினகரன் அவர்கள் கிறிஸ்துமஸ் வாழ்த்துச் செய்தியை நமக்கு வழங்குவார்கள்.
உங்கள் அனைவருக்கும் கிறிஸ்மஸ் நல்வாழ்த்துக்களை தெரிவிப்பதில் பேரானந்தம் அடைகிறேன். இன்று காலை நாம் யாவரும் நமக்காக பிறந்த அருள்நாதர் இயேசுவை நினைவு கூர்ந்து கனம் பண்ணும் இந்த வேளையிலே நமக்கெல்லாம் ஜாதி இன மத வேறுபாடின்றி கண்ணீரில் இருக்கும் மக்கள் அனைவருடைய கண்ணீரும் நீங்க வேண்டும் என்று இரவும் பகலும் உழைக்கும் நம்முடைய அன்பு சகோதரர் தலைவர் டாக்டர் தொல் திருமாவளவன் அவர்களுக்கு உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நன்றி கூறும்படியாக தான் இந்த கிறிஸ்மஸ் நாட்களில் நான் உங்களோடு பங்கேற்று கொண்டிருக்கிறேன். அவர்களோடு சேர்ந்து உழைக்கும் தொண்டர்கள் ஒவ்வொருவருக்கும் என் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னை அன்போடு இந்த நிகழ்ச்சிக்கு வரவேற்ற திரு சாமுவேல் எபனேசர் அவர்களுக்கு உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கு நமக்கு சிறப்புரை ஆற்றின மிஸ்டர் எம் யாக்கூப், அன்பு ஐயா மிஸ்டர் SR ராஜா என்னும் ஒவ்வொருவருக்கும் என்னுடைய வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். துணை மேயர் நம் மத்தியில் இருக்கிறார்கள், அவர்களையும் நான் வாழ்த்துகிறேன். இன்னும் மிஸ்டர் வன்னி அரசு அவர்களையும் வாழ்த்துகிறேன். நம்முடைய மத்தியிலே சிறப்புரையாற்றின திரு பெர்னாண்டஸ் ரத்தன் ராஜா அவர்களையும் மனதார வாழ்த்துகிறேன். அவர்களோடு சேர்ந்து இன்று நம்ம எல்லாம் ஆசீர்வதிக்க வந்திருக்கும் ஆயர்கள் Reverend Doctor Solomon Victor, Reverend Charles Soundararajan, Bishop Mohandas என்னும் Bishop Reverend Bakht Singh Advent Church என்னும் ரெவரண்ட் ஜாஷ்வா ஸ்டீஃபன் அவர்கள் ஒவ்வொருவருக்கும் என் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். கிறிஸ்மஸ் நாட்களில் எல்லாம் வல்ல இறைவன் மனிதனாக இந்த உலகத்தில் ஒவ்வொருவர் கண்ணீரையும் துடைக்க, அவர்கள் நிரந்தரமாக கண்ணீரிலிருந்து விடுதலை பெற மனிதனாக இயேசு என்ற பெயரிலே உதித்தார். அவர் உதித்த பொழுது பலர் அவருடைய பிறப்பின் செய்தியை கேள்விப்படும்படியாக தேவதூதர்கள் வழி செய்தார்கள். அதில் ஒரு கூட்டத்தார் மேய்ப்பர்கள்.
அந்த இடத்திலே நாம் வாசிக்கும் பொழுது இரவு நேரம், இருள் சூழ்ந்த நேரம், அந்த சூழலில் மேய்ப்பர்கள் கண்ணும் கருத்துமாக அவர்களுடைய ஆடுகளை மேய்த்து கொண்டிருந்தார்கள். அநேகம் பேர் தூங்கி விடுவார்கள். அந்த நேரத்தில் ஓநாய் வரும், சிங்கம் வரும், அந்த ஆட்டுக்குட்டிகளை தின்றுவிட்டு சென்றுவிடும், பொய் கணக்கு கொடுப்பார்கள். ஆனால் இவர்களோ உண்மையான மேய்ப்பர்களாக இருந்தார்கள். அத்தனை ஆடுகளையும் அவர்கள் பராமரித்துக் கொண்டிருந்தார்கள். ஆகவேதான் அந்த உண்மையான மேய்ப்பர்களை இயேசு உங்களுக்காக உங்களை பராமரிக்க பிரதான மேய்ப்பராக தோன்றி இருக்கிறார் என்று அவர்கள் அறியும்படியாக இந்த தூதர்கள் தோன்றி அவர்களுக்கு அருமையான நற்செய்தியை வழங்கினார்கள். அந்த நற்செய்தியை வழங்கின பொழுது அங்கு ஒரு பிரகாசம் ஏற்பட்டது. இன்றும் கூட மேய்ப்பர்கள் யார்? நம்மை சுமக்கும் மக்கள், நம்மை பராமரிக்கும் மக்கள், நம் கண்ணீரை துடைக்கும் மக்கள், உண்மையான மேய்ப்பர்கள். அநேகர் மேய்ப்பர்கள் என்று சொல்கிறார்கள், அதிகாரத்தில் இருக்கிறார்கள். ஆனால் உண்மையாக எல்லாரையும் நேசிக்கிறார்களா? எல்லாரையும் சுமக்கிறார்களா? எல்லார் கண்ணீரையும் துடைக்கிறார்களா? இல்லை என்றால் அவர்களுக்கென்று வாழ்கிறார்களா என்று நாம் பார்க்கும் பொழுது, இன்று அப்படிப்பட்ட ஒரு அருமையான மேய்ப்பரை நமது அன்பு சகோதரர் திருமால்வளவன் அவர்கள் மூலமாக ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிறார். அவர் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு முறையும் நான் அவரை சந்திக்க போவேன். என்னுடைய பிள்ளைகளுடைய திருமண வைபவத்திற்கு அவர்களை அழைக்கும்படியாக, ஏதாவது ஒரு வைபவத்திற்கு அழைக்கும்படியாக. அப்பொழுது நான் அங்கு போகும் பொழுது அந்த ரோட்ல போகவே முடியாது. சின்ன ரோடு தான், ஆனால் ஜனங்களால் நிரம்பி இருக்கும். கடந்த முறை போன பொழுது ஏறக்குறைய 500லிருந்து 600 பேர் அங்கு உட்கார்ந்திருந்தார்கள். எல்லாரும் அவர்கள் குறையை உங்களிடம் கொட்டுவதற்காக உட்கார்ந்திருந்தார்கள். எப்படிதான் அவர்களை சந்திக்கிறீர்களோ தெரியவில்லை. உண்மையில் ஒரு முதலமைச்சருக்கு, பிரதம மந்திரிக்கு இருக்கும் கூட்டம் அவர்களை தேடி வந்து அவர்களுடைய கண்ணீரை கொட்டி போகிறார்கள், கொட்டி போகிறார்கள். அவர்களோடு உழைக்கும் மக்களும் அதே பாசத்தோடு உழைக்கிறார்கள். உண்மையான மேய்ப்பர் ஆண்டவன் அப்படிப்பட்ட மேய்ப்பர்களுக்கு தான் தேவதூதரை அனுப்பி அவர்களை வழி நடத்துகிறார். அதே போலதான் இந்த நாளிலும் ஆண்டவன் தேவதூதர்களை உங்களுக்கு கூட கொடுத்து உங்களை பராமரித்து நல்ல சுகத்தை கொடுத்து உங்களை நீண்ட ஆயுளை கொடுத்து எல்லாரையும் சுமக்கத்தக்கதான பலனை கொடுப்பாராக. அதற்கான அதிகாரத்தையும் ஆண்டவர் உங்கள் கையிலே வைப்பாராக, உங்களை உயர்த்தி வைப்பாராக. அதற்காக பிரார்த்தனை செய்யவே நாங்கள் எல்லாரும் இன்று வந்திருக்கிறோம். அதோடு கூட அந்த மேய்ப்பர்கள் தோன்றின பொழுது அவர்கள் சொன்னார்கள், நீங்க போய் இயேசு உங்களுக்காக பிறந்திருக்கிறார், உண்மையான மேய்ப்பர்களை உங்களுக்காக இயேசு பிறந்திருக்கிறார், இந்த சந்தோஷ நற்செய்தி உங்களுக்கு அறிவிக்கிறோம், போய் பாருங்கள். இயேசு யார்? அவர் பிரதான மேய்ப்பர். இயேசு இந்த உலகத்தில் வந்த பொழுது ஆயிரக்கணக்கான ஜனங்கள் அவரை பின்பற்றி வந்தார்கள். அப்ப இருந்த தலைவர்களுக்கெல்லாம் ரொம்ப பொறாமை, எல்லாரும் அவர் பின்னால போறாங்க, அவர் பின்னால போறாங்க. ஏன் போறாங்க? அவர் அதிகாரத்தை உபயோகப்படுத்தவில்லை. அவர் கண்ணீரை துடைக்கும்படியாக அவர்களுக்காக பாடுபட்டார். அவர் கஷ்டங்களை நீக்கும்படியாக பாடுபட்டார். அதனால உலகமே அவர் பின்னால போச்சு. அப்போ அவர் சொன்னார், நான் இந்த ஜனங்களுக்காக மனது உருகுகிறேன், மனது உருகுகிறேன். இவர்கள் எல்லாரும் மெய்ப்பனில்லாத ஆடுகளாக இருக்கிறார்கள். எத்தனையோ அதிகாரம் படைத்தவர்கள் இருக்கிறார்கள், ஆனால் அவர்கள் மெய்ப்பர்களாக இல்லை, அவர்களை பராமரிக்கவில்லை. இவர்களுக்காக மனது உருகுகிறேன் என்று சொன்னார். தன் உயிரையே அவர்களுக்கு தியாகம் பண்ணினார். அவர்களை வாழ வைக்க வழி செய்தார். அவர் பிரதான மெய்ப்பர். ஆகவேதான் தேவதூதர் சொன்னார், நீங்க ராத்திரியும் பகலும் உழைச்சி, இப்ப கூட ஐயா சொன்னாங்க, எனக்கு இல்லாத ஒரு காரியம் தூக்கம்தான். ஏன்னா ராத்திரி 1 மணி வரைக்கும் நான் ஜனங்களை பராமரிக்க வேண்டியதாக இருக்கிறது. காலையிலே வந்து விடுகிறார்கள், தூங்க நேரம் இல்லை. அதனால உங்களுக்கு ஆறுதல் பிரதான மெய்ப்பர் ஆண்டவர் இயேசு உங்களுக்கு பிரதான மெய்ப்பராக இருந்து உங்களை பராமரிப்பார். தொடர்ந்து நீங்கள் மெய்ப்பராக இருந்து எல்லாரையும் சுமக்கும்படியாக அருள் புரிவார். இந்த அருளை இந்த கிறிஸ்துமஸ் நாளிலே நாம் கொண்டாடும் பொழுது ஆண்டவன் கூட இருந்து உங்களுக்கு கொடுத்து உங்களை பராமரித்து எல்லாரையும் சுமக்க அருள் புரிவாராக, நீண்ட ஆயுளை கொடுப்பாராக. நாம் ஐயாவுக்கு செய்யக்கூடிய ஒரே ஒரு காரியம் பிரார்த்தனை தான். நான் பிரதம மந்திரியை சந்தித்திருக்கிறேன், பிரதம மந்திரிகளை சந்தித்திருக்கிறேன், முதலமைச்சர்களை சந்தித்திருக்கிறேன். ஒவ்வொரு முறையும் அவர்களோடு பேசிய பிறகு நான் செய்யக்கூடிய ஒரு காரியம் ஜபம் தான். அதான் எங்களால் செய்ய முடியும் ஐயா, அதை உங்களுக்காக செய்ய நாங்கள் விரும்புகிறோம். தேவனுடைய ஊழியர்கள் இங்கு எல்லாரும் அதற்காக தான் வந்திருக்கிறோம். நாம் யாவரும் இருக்கும் இடத்தில் ஒரு வினாடி ஐயாவுக்காக, அவர்களோடு உழைக்கும் மக்களுக்காக இந்த கிறிஸ்துமஸ் நாளில் பிரதான மெய்ப்பர் அவர்களுக்கு அருள் புரியும்படியாக பிரார்த்தனை செய்வோம். என்றென்றுமாக என் கிருபை காட்ட கொண்டேன் உன்னை எம்மண்ணில் பிரித்து, என்றென்றுமாக என் கிருபை காட்ட கொண்டேன் உன்னை எம்மண்ணில் பிரித்து, என் அரும் மகனே காப்பேனே உன்னை உன் தந்தை நான் உன்னை விடேனே, உன் தந்தை நான் உன்னை விடேனே. கிருபையே உன்னை இந்நாள் வரையும் காத்தது என் கிருபையே, கிருபையே. அன்புள்ள ஆண்டவனே, பிரதான மேய்ப்பரே, எங்களுக்கு மேய்ப்பராக கொடுத்திருக்கும் எங்கள் அன்பு சகோதரர் தொல் திருமால்வளவன் அவர்களை மனதார ஆசீர்வதியும் சுவாமி. நல்ல சுகத்தையும் நல்ல கொஞ்ச நேரம் தூங்கினாலும் அயர்ந்து உறங்கும் பெலனையும் நீர் தாரும். ஆரோக்கியமாய் வையும். அவர்களுக்கு இன்னும் அதிகாரத்தை தாரும். அநேகரை சுமக்க அருள் புரியும். அவர்களோடு உழைக்கும் மக்களை எல்லாம் ஆசீர்வதியும். இங்கு வந்திருக்கும் ஆயர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். எல்லாருக்கும் சமாதானம் உண்டாயிருக்கட்டும். ஒவ்வொரு கட்சியின் தலைவரையும் பிரதிநிதியும் ஆசீர்வதியும் சுவாமி. எல்லாருக்கும் இந்த கிறிஸ்துமஸ் நாளில் நீர் ஆற்றலை கொடுத்து சுகத்தை கொடுத்து சமாதானத்தோடு ஜனங்களை சுமக்கும் அருளை தாரும். இங்கு வந்திருக்கும் ஒவ்வொருவர் உள்ளத்திலும் நீர் பிறக்க வேண்டும் என்று நாங்கள் கெஞ்சுகிறோம். அவர்களுக்கு நம்பிக்கையை கொடுத்து தொடர்ந்து உம்மில் வாழ அருள் புரியும். இந்த பிரார்த்தனையை இயேசுவின் நாமத்தில் ஏறெடுக்கிறோம். இதை அங்கீகரித்தருளும் சுவாமி. ஆமென். எங்கள் குடும்பத்தின் சார்பில் ஐயா அவர்களுக்கு ஒரு கிறிஸ்துமஸ் வெகுமதியை கொடுக்க விரும்புகிறேன். பெற்றுக்கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறேன்.